الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال النبي صلى الله عليه وسلم ما هو القرآن يأمر الله وخاصته أو كما قال عليه الصلاة والسلام. எும்ர்மணி நாயகன் சந்தபாக அழிவு செல்லும் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சக்திய சகாபாக்கள்

அன்புக்கும் இறை நேரத்திற்கு இணைத்தான் ஆண்டமாக்கள் மக்களே ஆண்டோர்களே சான்றோர்களே சிறுவர்களுக்கு மார்க்கும் கொடுத்தல் பொதுவாகவே இந்த குழந்தைகள் இருக்கிறார்களே நடக்காத பொம்மைகளை ஆசைப்படும் நடக்கும் பொம்மைகள் அவர்கள் அவர்களுக்கு அழ தெரியும் ஆனால் யாரையுமே அழ வைக்க தெரியாது அவர்களுக்கு விழ தெரியும் எழுந்து நடக்கிற போதே விழுவார்கள் ஆனால் யாரையும் விழ வைக்க தெரியாது அவர்களுக்கு சிரிக்கவும் தெரியும் சிரிக்க வைக்கவும் தெரியும் யாரையும் சிரிப்பாய் சிரிக்க வைக்க தெரியாது அந்த குழந்தைகளில் மதரசா நேற்றைய மத்தம் மதரசாக்கு இன்றைய மதரசாக்கு நாளைய மத்தம் மதரசாக்கு அன்று எப்படி இருந்தது பெருமானார் எப்படி கொடுத்தார்கள் மார்க்கத்தை பெருமானார் எப்படி புகுத்தினார்கள் அன்றைய வரலாறு பேசும் அபு குரு சின்ன சின்ன வரலாறுகளை சான்று சொல்லி முடிக்கிறேன் எட்டு வயது சிறுவன் நமக்குள் சாப்பா தாயும் காணாவும் சிறிய தாயும் சேர்ந்து ஆடு மேய்த்து சொல்லி அனுப்புகிறார்கள் இரண்டு பேர்களும் புறப்படுகிறார்கள் தாயும் காலாவும் ஆடு மேய்க்கச் சொல்ல இவர் ஆட்டை எடுத்துக்கொண்டு நடக்கிறார் அசகாபு சுப்பா திண்ணை தோழர்களுக்கு பெருமானார் கல்வி பாடம் கொண்டிருக்கிறார்கள் இவர் ஆட்டை மேய்ப்பதா அண்ணனோடு அமர்வதா எட்டு வயது சிறுவன் ஆடு ஒருவருக்கும் அன்னை மறுவருக்கும் அண்ணல் பெருமானார் தென்னந்தாபோனி செல்லத்தோடு அமருவதா ஆட்டை மேய்ப்பதா ஆட்டை விட்டு விட்டு அந்த மதரஜாவில் போய் அமருகிறார் அன்றைக்கு அதுதான் பல்கலைக்கழகம் இன்றைக்கும் அதுதான் பல்கலைக்கழகம் மேய்ப்பாருக்கு ஆடு மேயவில்லை மாலை நேரத்தில் ஆட்டை பார்த்து அன்னை சொல்லுவார் நாளைக்கு சரியாக மேய்க்கவில்லை என்றால் நைக்க புடைத்து விடுவேன் மறுநாள் காலை ஆட்டோடு அண்ணல் வெருமானார் பாடம் நடத்திக் கொண்டு இருக்கிறார்கள் ஆடா அன்னலா ஆட்டை விட்டார்கள் அன்னனோடு அமர்ந்தவர்கள் என்றைக்கு தான் திரும்பி இருக்கிறார்கள் இந்த மகரங்காவுக்கு ஒரு பாரம்பரியம் உண்டு இங்கு கொண்டு போய் நீங்கள் அமர வைத்து விட்டால் அல் குரான் தானாக ஈர்த்துக் கொண்டு வந்து உட்கார வைத்து விட்டோம் மீண்டும் அன்னனோடு அமரவிறார் ஆட்டை நீய்க்கவில்லை இரண்டாம் நாள் மேயாத ஆட்டை பார்த்து நக்க புடைக்கிறார்கள் மூன்றாவது நாள் ஆட்டை சரியாக மேய்க்கவில்லை என்றால் உனக்கு உணவு கிடையாது என்று தாய் கண்டித்து அனுப்ப உடம்பெல்லாம் ரத்த சுவடுகள் ரத்த சுவடுகளோடு வந்து அமர்ந்திருக்கிறார் அபு சாபா மூன்றாவது நாள் ஆட்டை கொண்டு வருகிறார் அன்னல் பெருமானால் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆடா அண்ணடா அன்னையின் அடிப்பை நினைக்கிறார்கள் ஆனாலும் கூட

ஆறு வீட்டுக்கு பார்க்கிறார் காலாவும் பார்க்கிறார் என்ன அதிசயம் இல்லை ஒரு மனிதர் இருக்கிறார் பாடம் நடத்தினார் இடத்திலே படித்து அவர் இப்படி தொட்டார் அன்று தொடங்கிய மதுராஜா அணியவர்களே அறிவழிவால் வகுக்கப்படுகிறது கல்வி எப்படி கொடுக்கணும் மதரஜாவை எப்படி நடத்தணும் அறிவழி எல்லாம் பாடம் பாட்டாங்க உயிரோட்டம் உள்ள கல்வி உலகத்தில் இருக்க என்றால் மதர தாக்கல் கூட ஓ எங்க இல்லை அறிவழில்லா உத்தர சொல்லுவார்கள் ராசுல்கை கல்விக்கு தலையே தவாங்கும் பணிவு உலகத்துல எங்கயாவது பணி விடுக்க வாத்தியாரை கும்பிடும் போது இன்னைக்கு எல்லாம் கெமிஸ்ட்ரி வருது பயாலஜி வருது பாட்டினி வருது ஆடு வருது மாடு வருது என்று சொல்லுகிற நிலைக்கு இன்றைக்கு கல்வி தள்ளப்படுகிறது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை தொடர்ந்தும் இன்றைக்கும் பணி வாடுகிற இடம் மதரசாற்றை மத்த மதரசாவா இருக்கட்டும் இருக்கட்டும் கண் ஹசரி தெரியுமா அங்கு ஹசல் இருக்காது அடுத்தவர்களை பற்றிய குறை இருக்காது கல்விக்கான விசான் நாவும் என்ன தெரியுமா அசிறு உண்மை மட்டும் போதிக்கப்படுகிற குரானும் அனைத்தும் போதிக்கப்படுகிற ஒரே இடம் மதர சாக்கள் தான் எல்லா மதரசாக்களையும் நீங்கள் தொட்டுக் கொள்ளுங்கள் இதை போன்று

சையத் முகமது கொழும்பு என்று சொந்த ஊர் ஊர் கொழும்பிலே பிறந்தாலும் முப்பத்தாறு வயதிலே பட்டத்தை பாக்கவி பட்டத்தை பெற்று இந்த தமிழகத்திற்கு போன்ற நூல்களை கொண்டு வந்து மொபைல் মাদ্রাসা நடவாடும் মাদ্রাসাக்களே உலகத்திலே இன்றைக்கு இவ்வளவு வசதிகள் இருக்கிற இந்த நேரக்கிலே நாம் செய்ய முடியாத சாதனையை அன்று செய்தவர்கள் கொழும்பாலிंसा பாக்கவி அலை ஹஜ்ரத்துளுடைய நெருடி காதின் கலி எட்டு எட்டு மனிதர்கள் காதின் இருந்தார்கள் என்று வரலாறு படித்துக் அதில் ஒருவர் சையீத் முகமது கொலும் வாலிம்சா அலாதரத்து சொல்லி அனுப்புகிறார்கள் நம்முடைய அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள் நீங்கள் செல்லுங்கள் உங்கள் முகத்திலே உங்கள் முகத்திலே பிரகாசம் தெரிகிறது நீங்கள் மக்களை துவங்குங்கள் என்று சொல்ல அவர்கள் துவங்குகிறார்கள் இன்றைக்கும் ஏழு ஊர்கள் என்று இந்துக்களுக்கு அருகிலே அந்த ஊர்கள் பாராட்டப்படுகிறது அந்த ஊர்களிலே பிரகாசம் இருக்கிறது என்ன காரணம் அவர்களின் அடக்கம் அறுபத்தி அறுபத்தி ஒரு மதரஜாவை இங்கே நம்ம ஏற்படுத்துறதுக்கு ஒரு மத்தவை ஏற்படுத்துறதுக்கு நம்ம படுற பாடு நடந்து நடந்து கால்கள் எல்லாம் வீங்க வீங்க சென்று அறுநூத்தி அறுபத்தி ஆறு மத்தவர்களை ஏற்படுத்தினார்கள் என்று சொல்லி குழந்தைகளின் அன்பளிப்பு சிறுவர்களின் அன்பளிப்பு என்ற நூல் அழகான நூல் அதை இந்த சமூகத்திற்கு கொடுத்தவர்கள் ஒரு வாக்கவி என்றால் அது மிகை இல்லை இதை போன்று அன்புக்குரியவர்களே அண்ணல் ஆடா அகரத்தினுடைய அருமை பேரர்களில் ஒருவரான ஆரணி பாவா அவர்கள் ஏற்படுத்திய மத்தவர்கள் ஏறத்தால் ஐம்பது ஆண்டுகள் ஆரணியிலே பணி செய்து பல இடங்களிலே மத்தவை தோற்றுவிக்க அவர்கள் சொல்ல நான் நேரடியாக கேட்டிருக்கிறேன் உஸ்தாத்மார்களை பார்த்து சொல்லுவாங்க உயிரோட்டம் உள்ள கல்வி கொடுக்கப்படுகிற இடம் அந்த மக்தவுதான் இதை மட்டும் ஒழுங்கா நீங்க நடத்தினா போதும் என்று

பேப்பர்ல இருக்கிறான் ஈமான் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கப்படுகிறது அதற்கு ஒரு மாணவன் எழுதியிருக்கிறான் காக்கிலே பல வகையான மான்கள் வாழ்கிறது கபரிமான் என்பது ஒரு வகையான ஈக்கள் இருப்பதால் அதற்கு ஈமான் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது அடுத்த கேள்வி எங்கு பெருமானாருக்கு வகி இறங்கியது காஜாமலையில் பெருமானாருக்கு வகி இறங்கியது ஏன்னா தானே காஜாமலை இருக்கு காஜாமலையில் தான் பெருமானாருக்கு வகி இறங்கியது மனம் காரணம் கொடுக்க வேண்டிய நாம் இன்றைக்கு மார்க்கத்தை கொடுத்திருக்கிறோமா ஒரு செய்தியை மனதிலே பதிய வைத்து நான் விடைபெறுகிறேன் யாபத்தி என்று ஒரு அழகான நூல் அதில் ரெண்டே ரெண்டு வரிகளை எழுதியிருக்கிறார் யாபத்தி ஒரு இளைஞன் எழுதுவான் தன்னுடைய வாப்பாவுக்கு அந்த இளைஞர் எழுதுறாரு என்ன எழுதுறாரு பாப்பா என்னை வளர்த்து உருவாக்கி ஆளாக்கி படிக்க வச்சு எல்லாமே வாங்கி கொடுத்தீங்க வாப்பா ஆனா மறந்துட்டீங்களே இந்த மதரசாவுக்கு என்னை என்றாவது ஒரு நாள் கரம் நீங்கள் அழைத்து சென்றதுண்டா உங்கள் சொந்த காசிலே புரானை வாங்கி கொடுத்ததுண்டா அலீபே துசுவை வாங்கி உண்டா நீங்கள் எல்கேஜியிலிருந்து என்னை அழைத்து அழைத்து நீங்களும் அம்மாவும் அழைச்சிட்டு அழைச்சிட்டு போனீங்களே ஒரு நாள் நீங்கள் அழைத்ததுண்டா வாப்பா! மிருகங்கள் வாழுகிற காட்டிலே ஆளு மேய்க்கிற இடையன் உறங்கினால் என்ன நடக்கும் ஒரு ஆடு மிஞ்சுமா நாங்கள் ஆடுகள் எங்களை வளர்க்கிற பொறுப்பை அல்லாஹ் உங்களிடத்திலே கொடுத்திருக்கிறார் எங்களை வளர்க்கிற பொறுப்பை நீங்கள் உறங்கியதா எங்கள் கண்கள் நல்லதை பார்க்க நினைக்கிறது முடியவில்லை நல்லதை கேட்க நினைக்கிறது முடியவில்லை நல்லதை சிந்திக்க நினைக்கிறது முடியவில்லை உள்ளம் இறந்து விட்டது நாளை வறுமையில் உங்களுக்கு எதிராக நான் ஆகிவிடுவேன் என்று இன்றைய இளைஞர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் வாக்குவிகளை நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள் இனி நாம் இந்த துறையை எப்படி கையில் எடுப்பது கடைசியாக நாளைய வாக்குவிகளுக்கு நான் மதரசாவிற்கு ஒரு வேண்டுகோள் விட்டு நான் விடைபெறுகிறேன் நிறைய